அவங்க வந்து அவங்களோட இது வந்துட்டு ஏதாவது நம்மளை கேவலப்படுத்தான்னு நினைக்கிறாங்க. அது அவங்கள தான் பாதிக்க போகுது.
பா- பாடதே கூடாது, அப்படி பாடினா தப்பு தான்.
சார் உதயநிதி தான் சொன்னார், சனாதன கோயில் இடிக்கணும்னாரு. என்னன்னா மக்கள் திருந்தலை. அந்த பண்ண மக்கள் திருந்த அவனை தான் வந்து தலைவராக ஏற்றுக்குது.
நம்ம தமிழர்கள் இந்த திருநீறு பேசக்கூடியவங்க, நம்ம இந்தியாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதே இஸ்லாமியர்களையோ இதே கிறிஸ்தவர்களையோ கட்டாயமா வந்து புண்படுத்தவே மாட்டோம். நம்ம எல்லா கோயிலுக்கும் போறோமே, நாகூர் போறோம், எல்லா கோயிலுக்கும் போறோம் வரோமே. ஆனா நம்மளை மட்டும் இந்த திருநீறு பேசக்கூடியவங்களை வந்து ஒரு இழிவுபடுத்தி பேசுறது அவங்களுக்கு வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியே.
இந்த மாதிரி கேவலப்படுறதுனால இவங்க வந்து அரசியல் லாபத்துக்காக அப்படியே அமைக்க வாசிக்கிறாங்க.
அது அவங்களோட இயலாமைன்னு தான் நாம் சொல்ல முடியும்.
அது எல்லாம் அரசியல் தான் இங்க, அவ்வளவுதான். யாரோ ஒருத்தவங்க தூண்டுறாங்க, இவங்க வந்துட்டு எவ்வளவுனா ஆடலாம்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நம்ம யாரும் மற்ற மதத்தை வந்து இழிவா நினைக்கல.
அது அவங்களோட இயலாமைன்னு தான் நாம் சொல்ல முடியும். அப்படி யாரும் தப்பான கருத்தை பதிவு வைக்கக்கூடாது. அதை இப்போ எச்செல்லாம் பப்ளிக்காக அது மாதிரிலாம் பேசக்கூடாது. அவங்க கருத்தை அவங்களோட வச்சுக்கணும். இப்படி இழிவு பண்ணி பேசுறது அது ஒரு வருந்தத்தக்க செயலாக தான் இருக்கு.
அந்த மாதிரி பாடி இருக்கக்கூடாது. அது இது இதுதான், அது அரசியல் விளையாட்டு தான், அது சொல்ல முடியாது. அரசியல் அவங்க அரசியல் சாதம் பூசி வேற மாதிரி பண்றாங்க. ஆளுங்கட்சி வேற, அந்த இந்து மதத்தை பரப்புற மாதிரி அவங்க பேசுறாங்க. இந்த மாதிரி கேவலப்படுறதுனால இவங்க வந்து அரசியல் லாபத்துக்காக அப்படியே அமைக்க வாசிக்கிறாங்க.
புனிதமான இந்த ஐயப்பன் பாடலை ஒரு இழிவுபடுத்தி அவங்க பாடியிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஐயப்பன் பக்தர்களா இருந்து நான் முருகருக்கும் ரெண்டு பேருக்குமே மாலை போட்டிருக்கேன். வன்மையா நான் கண்டிக்கிறேன். அதாவது நம்ம இந்தியா பொதுவாகவே வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒருதாய் மக்களா, ஒரே இனம் ஒரே மொழி இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து சிலதை மறந்து வாழ்றோம். மறப்ப மன்னிப்புங்கிறதே வந்து இது மாதிரி இழிவுபடுத்தி பாடுறவங்களுக்கு கூடாது. அதனால அவங்கள வந்து இழிவுபடுத்தி பாடினவங்கள இந்த ஐயப்பன் பக்தர்களா மற்ற எல்லா மதத்தையும் சேர்ந்தவங்களும் அவங்கள வன்மையா கண்டிக்கிறோம். அதுக்கான அவங்க தண்டனையை கட்டாயமா இந்த இந்திய அரசு, தமிழக அரசு பெற்றுத்தர வேண்டும் என எனது கோரிக்கை.
பா பாடதே கூடாது, அப்படி பாடினா தப்பு தான்.
இதை எப்படி பாக்குறீங்க?
அதை வந்து இப்படி பாடக்கூடாதுன்னு சொல்றான். அது எல்லாருக்கும் இந்து இந்துக்களுக்கெல்லாம் மாலை போடுறதுனால ஐயப்பன் நல்லா பக்தரா இருக்காங்க. அது இந்த மாதிரி பேசுனா தப்பு தான்.
அவங்க வந்து அவங்களோட இது வந்துட்டு ஏதாவது நம்மளை கேவலப்படுத்தான்னு நினைக்கிறாங்க. அது அவங்கள தான் பாதிக்க போகுது, அவ்வளவுதான். நம்மளோட இது வந்துட்டு ஒண்ணும் இல்லை. நம்ம போறவங்க போயிட்டே தான் இருப்பாங்க. அவங்க இழிக்கணும்னு நினைச்சா இழிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்களுக்கு தான் அது என்னவா இருந்தாலும். எனக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்கு, போயிட்டு இருக்கோம். இருபத்தெட்டு வருஷமா சபரிமலைக்கு போறேன். இவ்வளோ பேருக்கு அவ அவ்வளோ நாளா வந்துட்டு பெண்களுக்கு அலோவ் பண்ணாத இந்த கோயிலெல்லாம் அலோவ் பண்ணலையா என்ன? எல்லா இடத்துலையும் அலோவ் பண்றாங்க. அங்க அவர் தவக்கோலத்துல இருக்காரு, அவருக்கு அப்படிதான். அங்க நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணுவோம்.
இது அந்த அரசாங்கம் இதுக்கு சரியான பாடம் போட்டுனா தான் அவங்களுக்கும் கரெக்டாக வரும். எந்த மதத்தையும் இழிவுபடுத்தக்கூடாது. எல்லா மதமும் ச சரிசமமானதான். இந்த மதம் பெருசு, இந்த மதம் சரிதுன்னு இல்லை. எனக்கு என் கடவுள் பெருசுன்னா அவங்களுக்கு அந்த கடவுள் பெருசு. யாரும் எந்த கடவுளை பற்றியும் தப்பாவோ ஒரு இதாவோ சொல்லக்கூடாது. நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வந்து கோயிலாக வழிபடுறோம், அவ்வளவுதான்.
அவங்க அப்படித்தான் நினைப்பாங்க. மேலே ஆட்சி எதிராக தானே இருக்காங்க அவங்க.
நம்ம வந்து மத்த மத்த வந்து இழிவாக பண்றது இல்ல, மத்த எதுவுமே பண்றது இல்ல.
இல்லை, நம்ம யாரையுமே அந்த மாதிரி பண்றது இல்லை.
ஏன் அவங்க பண்ணா மட்டும் ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை கூட எடுக்க மாட்டாங்க?
நம்ம மக்கள் எழுச்சியாக இருந்து எதாவது பண்ணணும், போராட்டங்கள் பண்ணணும், நிறைய போராட்டங்கள் பண்ணணும்.
வேற?
குடும்ப அரசியல் தானே. இந்தோனேசியாவில் முஸ்லீம் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்க வந்து எல்லா மதத்தையும் சமமாக கருதி ஆமாம் எல்லாரும் சமம். எங்கள் நாடே வந்து ஒரு சமத்துவமான நாடுன்றான். முஸ்லீம் தான் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் இருக்கான். அந்த நாட்டில் இந்த மாதிரி இருக்குது. நம்ம மதத்துக்கு புத்த மதம் எல்லா மதமும் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி மதத்தெல்லாம் அவன் இழிவுபடுத்தலை, சமமாக நடத்துகிறான். அது மாதிரி இவங்க நடத்த மாட்டாங்க. இவங்க அரசியல் ஆதாயம், அவங்க வாழ்க்கை, அவங்க குடும்பம் எல்லாம் வாழணும், அவ்வளோதான்.
இப்ப தமிழக அரசு இருக்குன்னாக்க இது வந்து திராவிட கழகம் ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல. அப்ப வந்து இந்த திராவிட கழக ஆட்சியில வந்து அவங்க குடும்பத்திலையும் சரி மற்றவங்களும் சரி எல்லாருமே சாமியை தான் கும்பிடுறோம், நேசிக்கிறோம், மனிதர்களை மனிதர்களை நேசிக்கிறோம். இழிவுபடுத்தி பண்ணவங்களை இதை பத்தி நான் இன்னும் நெட்ல இன்னும் பார்க்கல அவ்வளவு. நீங்க சொல்றதை வச்சு நான் கேட்டுக்கிறேன். கட்டாயமா நான் பார்த்த பிறகு என்னோட பதிவுகள்லாம் நேர பகிரங்கமா நான் ப- சரி தெரியப்படுத்துறேன். அது என்னுடைய ம- மன மனசுல என்ன தோணுதோ அது அவங்களுக்கு தெரிய தெளிவா நல்ல அவங்களுக்கு அறிவு வர்ற வச்சு நான் கட்டாயமா இது பண்ணுவேன். இந்த ஐயப்பன்ட்டையும் அவங்களுக்கு நல்ல அறிவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அடிக்கக்கூடாது, அது தப்பான இதுல. எல்லாரும் மக்கள்னா எல்லாரும் மக்கள் தானே. அது விசிகா கட்சி இதெல்லாம் கிடையாதுல்ல, எல்லாருக்கும் பொதுவான இதுதான். இந்த மாதிரி பேசக்கூடாது. ஐயப்பா பக்தர் வந்து எல்லாரும் கோயிலுக்கு போறாரு, அதுக்காண்டி இப்படி பேசினது தப்பு தான். அவரையும் அடிக்கக்கூடாது, தப்பான அதுதான். கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், அது ஆட்சி தான் பார்க்கணும். நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன நினைக்கிறீங்க?
அது ஏதாவது சப்போர்ட் இருக்கும், பெரிய சப்போர்ட் இருக்கும், அதனால எதுவும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க.
சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தானே?
எல்லாருக்கும் சட்டம் உண்டு தான், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அதனால நடவடிக்கை எடுக்கணும், எடுக்காம இருக்காங்க.
இதே ஒரு மற்ற மதத்தை இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பாங்க?
கேட்டிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி போக மாட்டோம். இந்துக்கள் யாருமே வந்து வேற எதுவும் இல்லை, எல்லாத்தையுமே கையெழுத்து கொண்டு போகிறோம். ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நம்ம என்ன
இப்போ இப்போ அவங்க மேலே கேஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இன்ன வரையும் அவங்க மேலே ஒரு நடவடிக்கை கூட எடுக்க மாட்டாங்க.
கவர்மெண்ட் இடம் கவர்மெண்ட் சாதகமாக தானே இருக்குது. கவர்மெண்ட் சாதகம் சாதகமாக இருக்குது. மக்கள் தான் திருத்தணும். மக்கள் வந்து நல்ல முடிவு எடுக்கணும்.
என்ன மாதிரி முடிவு எடுக்கணும்?
வந்து எலெக்ஷனில் மாற்றணும். எலெக்ஷனில் மாற்றினா முடிவு தானே கிடைக்கும். அவங்க அந்த அதிகாரத்தில் தானே பண்ணிக்கிறாங்க. சொல்லுங்கள். இந்துக்கள் கோவிலையும் இடிக்கணும்னு பேசினாரு உதயநிதி. அது வந்து அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனில் வந்து மாற்றி பேசுகிறாங்க. மக்கள் வந்து நம்ம நம்புவாங்கன்னு அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. தண்டனை கொடுக்கணும் தாங்க, நம்மளால முடியல. தான் அரசாங்கமே வந்து அவங்க சப்போர்ட் நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு மாற்றத்துக்கு வழி தான் பண்ணணும். அதுதாங்க செல்வாக்கு இருக்குது, பண்ணுறாங்க. அதுக்கு வந்து மக்கள் தான் சேர்ந்து முடிவு.
முடிவு எடுக்கணும். என்ன மாதிரி
முடிவுனா ஏன் ஆட்சி மாறணும், ஆட்சி மாற்றம் வரணும், பண்ணால் சரி கிடைக்கும்.
அது எல்லாம் எ- அரசியல் தான் இங்க, அவ்வளவுதான். இதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வேற ஒண்ணும் இல்லை. இவங்க வந்து அரசியல் பண்றாங்க, அவ்வளவுதான். இப்ப நம்மளும் எவ்வளவு கோயிலுக்கு போறோம், அவங்களோட கோயிலுக்கெல்லாம் போறோம், எங்கேயாவது பழிக்கிறோமா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. யாரோ ஒருத்தவங்க தூண்டுறாங்க, இவங்க வந்துட்டு எவ்வளவுனா ஆடலாம்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். போறவங்க நம்பிக்கை இருக்கவங்க போயிட்டே தான் இருப்பாங்க எப்போதுமே. அதுல வந்துட்டு நீங்க எவ்வ- எவ்வளவு இது பண்ணாலுமே அது ஒண்ணும் நடக்காதீங்க.
விசாரணையும் அரசு இல்லை, கைது பண்ணுற அளவுக்கு இவங்க அந்த மாதிரி உணர்வுபூர்வமாக செய்ய மாட்டாங்க. நான் எடுக்காதுங்க இந்த அரசு, இந்த அரசு எதுவுமே எடுக்காது.
அந்த மாதிரி அரசு தானே இது.
நம்ம தமிழர்கள் இந்த திருநீறு பேசக்கூடியவங்க, நம்ம இந்தியாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதே இஸ்லாமியர்களையோ இதே கிறிஸ்தவர்களையோ கட்டாயமா வந்து புண்படுத்தவே மாட்டோம். நம்ம எல்லா கோயிலுக்கும் போறோமே, நாகூர் போறோம், எல்லா கோயிலுக்கும் போறோம் வரோமே. ஆனா நம்மளை மட்டும் இந்த திருநீறு பேசக்கூடியவங்களை வந்து ஒரு இழிவுபடுத்தி பேசுறது அவங்களுக்கு வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியே. அது வன்மையா நம்ம கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிச்சுக்கிட்டு இருக்கோம்னா அறிவு மூலியமா. அதுக்கான ஆண்டவன் ஆண்டவன் தாங்க தண்டனை கொடுக்கணும் சாமி. நம்ம என்ன பண்ண முடியும் சாமி? ஆண்டவன் தான் தண்டனை கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல அறிவை கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும்?
தப்பு, அது தப்பு தாங்க. ஒரு சாமின்னு சொல்ல அதை இழிவாக பாடக்கூடாதுங்க. அதனால கடவுள் தண்டிச்சிருவாங்க அவங்கள. தப்புங்க. அதாவது அரசியல் எல்லாமே தப்பாக தான் பேசுகிறாங்க அப்படின்னு சரி, உதயநிதி தான் சொன்னார், சனாதன கோயில் இடிக்கணும்னாரு. இன்னும் மக்கள் திருந்தலை. என்ன பண்ண, மக்கள் திருந்த அவனை தான் வந்து தலைவராக ஏற்றுக்குது.
இல்ல, இவங்க வந்துட்டு ஒரு ப பர்டிகுலரா ஒரு ஏதாவது இந்த மாதிரி சபரிமலை சீசன் வந்தாலே இவங்க எல்லாம் கிளம்பிடுறாங்க அப்படியே வந்துட்டு. மத்த எங்கேயுமே அலோவ் பண்ணாத மாதிரி. அதே மாதிரி வந்துட்டு ஏதோ சாமியாருங்களா போறது அந்த இதெல்லாம் நிறைய அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஈஷால இப்படி போறாங்க அப்படி போறாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கவுங்க போறவங்க விருப்பம் இருக்கிறவங்க போய்க்கிறாங்க, அவ்வளவுதான். அதுல அவங்க விருப்பம் என்னவோ அதான் பண்ணுவாங்க. இவங்க இழிக்கிறது பழிக்கிறதுலாம் இவங்க பண்ணக்கூடாது. எ- எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு நம்ம யாருமே வந்துட்டு ஒரு பழிச்ச மாதிரி தெரியல நான் பார்த்த வரைக்கும் வந்துட்டு. சும்மா இதுல வந்துட்டு அரசியல் பண்றவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி பாடுறதை வந்து எடுத்துக்க முடியாது, சரிங்களா? அது எல்லா ஐயப்ப பக்தனும் ஒரு மனசு கஷ்டத்தை ஏற்படுத்துது. இனிமேட்டு வந்து யாரும் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம யாரும் மற்ற மதத்தை வந்து இழிவாக நினைக்கல, அது மாதிரி அவங்களும் நினைக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
நினைக்கிறேன்.
எல்லா கடவுளும் ஒன்று தான். அவங்க மனசை பொறுத்து அவங்க வழிபாடு நடக்குது. அதை மற்றவங்க யாரும் வந்து இழிவுபடுத்தாமல் இருக்குது, மற்றவங்க சங்கடத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும்.